ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோலை உழவன். மக்காச்சோளம் நடுறதுக்காக நம்ம டிராக்டர் வச்சு உழவு ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கான தண்ணீர் விடுறதுக்காக சொட்டு நீர் பாசன ஓசெல்லாம் இழுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் மக்காச்சோளம் விதை வாங்கி நம்ம விதை வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம மிஷின் மூலியமாக தான் நம்ம வந்து இப்போ நட போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆட்களை வச்சு நம்ம விதை போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆட்கள் வந்து பற்றாக்குறை காரணமாக நம்ம இந்த மிஷினை வச்சு நம்ம மக்காச்சோளம் போட்டுட்ருக்குறோம். இந்த மக்காச்சோளம் வந்து போடுவதற்கு ஒரு ஆள் போதும், ஒரு ஆள் போதுமானது. மற்றபடி நமக்கு எந்த யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, நம்மளே சிங்கிளாக போட்டுக்கலாம். ஒரே ஒரு சின்ன கஷ்டம் இருக்கும், என்னென்னா இடுப்பு வலி. இந்த மிஷின் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து பெரிய கஷ்டப்பட தேவையில்ல. அதை நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. ஒன்றே ஒரு வலி இருக்கும், இடுப்பு வலி, கொஞ்சம் பேக் பெயின் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆ சார்.
ஏன்னா நம்ம ஒரு ஆள் மட்டும்தான் அதை குனிஞ்சு நம்ம போடுறதுனால அந்த பெயின் இருக்கும். மற்றபடி நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆட்கள் அதிகமாக தேவையில்ல, ஒரு ஆள் வச்சு நம்ம எல்லா இதுவும்.
அண்ணா.
இந்த ட்ரிப் ஹோஸ் வந்து பழைய ட்ரிப் ஹோஸ்னால இதில் உப்பு கரை அதிகமாக படிஞ்சதுனால அதில் க்ளீன் பண்ணி விட்டு, அதுக்கப்புறம் சொட்டு நீர் பாசனம் தண்ணி விட்டு, எங்கள் ஏரியாவில் தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறைனால சொட்டு நீர் மூலிமா தண்ணி பாய்ச்சிட்ருக்குறோம்.
ஆ அதான்.
நீங்கள் தண்ணி இருக்கிற தண்ணி பாய்க்கிற மாதிரி அதுக்கான பார் போட்டு அமைச்சு நீங்கள் தண்ணி பாய்ச்சிக்கலாம். 10 டேஸ்க்கு அப்புறம் முளைச்சி வந்திருக்கிற நம்ம மக்காச்சோளத்தை பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சோலை உழவன். நன்றி, வணக்கம்.